Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி அட்டகாசமான சுவையில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மட்டும் நீங்கள் செய்து கொடுத்துட்டிங்கன்னா வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குட்டீஸுங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து பத்தே நிமிஷத்தில் நல்லா ஹெல்த்தியாக செம்ம டேஸ்ட்டாக இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் இது போல் ஒரு ஜல்லியை வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு அளவுக்கு நல்ல கெட்டியான புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கலாங்க. இந்த தயிரில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகணும். ஃபில்டர் ஆகிட்டு இந்த தயிர் நல்லா கெட்டியாக க்ரீமி பக்குவம் வரணும். அதுவரை நம்ம வெயிட் பண்ணலாங்க. இந்த டைமில் பதினஞ்சு முந்திரி பருப்புகள், இது கூடவே உலர் திராட்சைகள் கொஞ்சமாக இது போல் எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், சின்ன துண்டு இஞ்சி தோல் சீவி எடுத்துக்கலாங்க. இதை எல்லாத்தையுமே நல்லா பொடியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அரை கப்பு அளவுக்கு நல்லா கெட்டியான புளிப்பில்லாத தயிரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கையெடுக்காமல் நல்லா இது போல் கலக்கி கொடுத்துக்கணும். நல்லா க்ரீமி பக்கம் வரும். அது வரைக்கும் நல்லா நம்ம இது போல் கலந்து கொடுத்துக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தயிரை பார்க்கலாங்க. இந்த தயிரில் உள்ள தண்ணிகள் எல்லாம் நல்லா வடிஞ்சு பாருங்க, பார்க்குறதுக்கு நல்லா கெட்டியாக க்ரீமி பக்குவத்தில் நமக்கு கிடச்சிருக்கு. இது போல் நல்லா தயிரில் தண்ணியெல்லாம் வடித்த பிறகு இதை அப்படியே ஒரு பவுலில் நம்ம இது போல் சேர்த்துக்கலாம். இந்த கெட்டியான தயிரை மட்டும் நம்ம எடுத்துக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண உலர் திராட்சைகளை சேர்த்துக்கலாம். பொடிசாக கட் பண்ண முந்திரி பருப்புகள், இது கூடவே பொடிசாக கட் பண்ண பச்சை மிளகாய், பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டுகளை இது போல் சேர்த்துட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டு காய்ந்த மிளகாயை கிரைண்ட் பண்ணி எடுத்தால் சில்லி ஃப்ளேக்ஸ் ரெடி ஆகிடும். இது கூடவே பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்ததால் சளி பிடிக்காமல் இருக்குங்க இந்த மிளகு சேர்க்கும்போது. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிரைண்ட் பண்ணின சுகர் பவுடர் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்சு சுவைக்காக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. ரொம்ப போட்டு அடித்து மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஜென்டலாக இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு ஆறு ப்ரெட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம மூணு செட்டு பண்ண போகிறோம், அதனால் ஆறு ப்ரெட்டு எடுத்துருக்குறோம். இதில் ஒரு ப்ரெட்டு மேலே இது போல் ஒரு கிளாஸு, அப்படி இல்லைன்னா கப்பு வச்சு நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்து லைட்டாக ரொட்டேட் பண்ணி எடுத்தோன்னா நல்லா ஒரு ஈவன் ஷேப்பாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் நமக்கு இது போல் ப்ரெட்டு கிடச்சிரும்.
இப்போ இதே போல் நம்ம எடுத்து வைத்த ஆறு ப்ரெட்டுகளையும் நம்ம ரெடி பண்ணி இது போல் வச்சுக்கலாங்க. இது போல் ஈவன் ஷேப்பாக நம்ம ரெடி பண்ணும்போது பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக இருக்கும். பாருங்கள், ஈவனாக நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வைத்த இந்த கர்டை இதிலிருந்து நம்ம ஒரு ப்ரெட்டு மேலே இது போல் ஸ்டஃபிங்க்கு வச்சுக்கலாம். ரொம்ப அதிகமாக வைக்காமல் ஒரு நார்மல் அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். வெளியிலையும் போகக்கூடாது, அதுக்குன்னு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. வச்சுட்டு இது மேலே இன்னொரு ப்ரெட்டு துண்டுகளை இது மேலே வச்சுட்டு ரொம்ப மைல்டாக நம்ம இது போல் அழுத்தி விட்டுக்கணுங்க. ரொம்ப போட்டு அழுத்த வேணாம், லைட்டாக நம்ம இது போல் ப்ரெஸ் பண்ணாலே போதும், அது நல்லாவே ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம ஸ்டஃபிங் பண்ணினது ஈவனாக நமக்கு கிடச்சிருக்கு. இதே போல் நம்ம எடுத்து வைத்த ப்ரெட்டுகளை நம்ம மூணுத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஸ்டஃபிங் ரொம்ப வெளியில் வராமல் பார்த்துக்கோங்க, அதுக்குன்னு கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக நம்ம வச்சு இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது பொரிக்கிறதுக்காக கடாயில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா சூடாகட்டுங்க. இந்த ஆயில் சூடாகிற டைமில் ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு அளவு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பொடிசாக கட் பண்ணின கொத்தமல்லி இலைகளை நம்ம தூவி விட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா இது போல் கலந்து கொடுத்துக்கலாம். தண்ணியை நம்ம ஒரே அடியாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேர்க்கணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான அந்த பக்குவம் தெரியும். இப்போ கொஞ்சமாக இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா இது போல் விஸ்கால கட்டிகள் இல்லாமல் நல்லா அடித்து விட்டுக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம நல்லா கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் பஜ்ஜி மாவு பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஆல்ரெடி ஸ்டஃப் பண்ணி வைத்த இந்த ப்ரெட்டுகளை இது போல் ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டு இதை முன்னும் பின்னும் இது போல் நல்லா டிப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஜென்டிலாக பண்ணணுங்க, ஏன்னா ப்ரெட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல, அதனால் ஜென்டிலாக இது மாதிரி டிப் பண்ணி எடுத்து நல்ல சூடான ஆயிலில் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. நல்லா சூடாகிட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு நீங்கள் இது போல் செய்யணும். இதே போல் நம்ம மூணு ப்ரெட்டுகளையுமே நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போடும்போது பார்த்து கவனமாக போடணுங்க. ஒன்று மேலே ஒன்று ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. அப்படி ஒட்டுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஹீட் ஏறும்போது நம்ம லைட்டாக இது போல் மூவ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் மீடியம் சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ஈவன் கலராக நமக்கு கிடைக்கும்.
இது ரொம்ப நேரம் ஆகாதுங்க வேகிறதுக்கு. ப்ரெட்டுன்றதால ரொம்ப குயிக்காகவே நமக்கு வெந்து வந்துடும். பாருங்க, இது போல் நல்லா கோல்டன் கலர் வந்த பிறகு இது அப்படியே நம்ம எண்ணெயிலேருந்து நல்லா இது போல் எடுத்து எண்ணெயை நல்லா வடித்து விட்டுட்டு இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குல்ல. இப்போ ஒரு ப்ரெட்டை மட்டும் இது போல் நம்ம கத்தியால் கட் பண்ணிக்கலாம். இதை ஒரு பீஸை மட்டும் எடுத்து டொமேட்டோ கெச்சப் கூட இது போல் நல்லா டிப் பண்ணி சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் நம்ம இந்த மெத்தடில் செய்யும்போது அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்குங்க. அதுக்கு இது போல் ஒரு பிளேட்டில் ஒரு பீஸை மட்டும் வச்சுட்டு ஆல்ரெடி நம்ம கேர்டில் சுகர் மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அதை இது மேலே இது போல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், க்ரீமி போல் இருக்குல்ல. இப்போ இது கூட டொமேட்டோ கெச்சப்பை இது போல் நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்ததால் லைன் ஃபார்ம் ஆகலை. இது கூடவே க்ரீன் சட்னி நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே பொடிசாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை நல்லா இது போல் தூவி விட்டுக்கலாம். இப்போ மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள் கொஞ்சமாக மேலே தூவி விட்டுக்கலாம். இது மேலே மாதுளம்பழங்களையும் இது போல் நம்ம சேர்த்துக்கலாங்க. சப்போஸ் உங்ககிட்ட ஓம பொடி இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் நல்லா உடச்சி பொல பொலன்னு சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டேஸ்ட் பார்க்கலாங்க. பாருங்கள், நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது நமக்கு. கேர்டெல்லாம் சேர்த்ததால் இன்னமுமே சாஃப்டாக இருக்குது. இது போல் நம்ம இதை கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா இந்த க்ரீமில் நல்லா இது போல் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம். ரியலி ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதனுடைய டேஸ்ட்டை சொல்லவே முடியல, அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குங்க. அந்த கேர்டோடு ஸ்வீட் மிக்ஸ் பண்ணினது, டொமேட்டோ சாஸ், அந்த காரம் எல்லாமே மிக்ஸ் ஆகும்போது சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே போல் மேலே நல்லா சில்லுன்னு தயிர், டொமேட்டோ சாஸ் இதெல்லாம் இருக்குது. இதை நம்ம சாப்பிடும்போது உள்ள ஒரு மைல்டான சூடோடு சாப்பிட்டு பாருங்க, அட்டகாசமான சுவைங்க. மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. முக்கியமாக பிள்ளைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்கங்க. மிஸ் பண்ணாமல் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு லிங்க்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.